السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما مؤمرا والآمرة: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد. ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் படைத்து அதற்கு மத்தியில் மக்களை கொடுத்து மக்களில் நேர்வழிப்படுத்தும் விதமாக நபிமார்களில் சிறந்த நபியான பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்திலே அல்லாஹ் தஆலா பிறக்கச் செய்திருக்கிறான். இப்படிப்பட்ட அல்லாஹ் தஆலாவிற்கே அனைத்து புகழும் என்றென்று என்று அளவற்றுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்படிப்பட்ட பெருமானாரின் அடிச்சுவட்டுக்களை சற்றும் தவறாமல் பிசறாமல் பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபெயின்கள், தபஅ தாபெயின்கள், நாதாக்கள், ஷாதாக்கள், நம்மளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் மீதும் உலகில் இருக்கும் ஒவ்வொரு முஃமின் ஆண் பெண் அனைவர்கள் மீதும், குறிப்பாக இந்த சபையில் இருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்று அளவற்றுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இறையச்சம், பயம் எவ்வாறு நாம் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த காலத்தில் சஹாபாக்களும் வலிமார்களும் நபிமார்களும் அல்லாஹுவை எப்படி அஞ்சிருந்தார்கள்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபியுடைய சுகபத்தில் இருந்தாங்க. 2000 ஹதீஸ்களை மன்னம் செய்தவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஷகராத்துடைய நிலையில் இருக்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் சந்திக்க போகிறாங்க. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க, ரொம்ப பயத்தோடு இருக்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் கேட்குறாங்க, நீ எதுக்கு பயப்படணும், நீ எதுக்கு பயப்படணும், நபியுடைய மனைவியாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்துல கூறியது, அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே கபிரிலே என் மீது எவ்வளவு வேதனை இறக்குவான் என்று நான் பயப்படுகிறேன், அவனுடைய அதாபுகளை நினைத்து நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நபியுடைய மனைவி அவர்கள் 2000 ஹதீஸ்களை மன்னம் செய்தவர்கள், நபியுடைய சுகபத்தில் இருந்தவர்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் சென்ற பிறகும் என்னுடைய ஹதீஸ்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன அப்படிப்பட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவே கபருடைய வேதனை நினைத்து பயந்தார்கள், அல்லாஹ்வுடைய அதாபை நினைத்து பயந்தார்கள். பிறகு ஒரு பெட்டி எடுத்துட்டு வர சொல்றாங்க.
அந்த பெட்டியில் வந்து திறந்தோனே சபையிலிருந்த அனைத்து மூஞ்சிகளிலுமே அந்த முகத்திலுமே கஸ்தூரி வாசம் நிலைன்றது. என்னன்னு பார்த்தா உள்ளுக்குள்ள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆடை ரொம்ப காலமாக பாதுகாத்து வச்சது. பிறகு சொல்கிறாங்க, நான் கபூருக்கு போகும்னு இந்த ஆடை எடுத்து என் நெஞ்சில் வச்சிருங்க, வச்சப்பறம் என்னை புதைச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. அதோடைய பரக்கத்தினால, அல்லாஹுடைய ஹபீபுடைய அந்த பரக்கத்தினால கூட அல்லாஹ் தஆலா என்னுடைய வேதனை குறைப்பான் என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹுவை பயந்திருந்தார்கள். இந்த காலத்தில் நம்மளால தான் எல்லாம் அப்படி செஞ்சு பாவம் செஞ்சு அப்படின்னு போயிட்டே இருப்போம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் என்ன செய்தார்கள்? அந்த பெண்மணி தன்னிடத்தில் தவறாக அழைக்கும் பொழுது அவள் கூறிய ஒரே வார்த்தை இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீ பயந்து கொள் என்று சொன்னார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அது இந்த காலத்துல இருந்தால் சோலி முடிஞ்சு. இந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இருந்தார்கள்? ஹலால் ஹராமை ஏன் பேண வேண்டும்? அவங்க அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்காம போயிடும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லைன்னா பாவம் அதிகமாகும். பாவம் அதிகமாக இருந்தால் வேதனை, அதாபுகள், கபருடைய வேதனை எந்த அளவுக்கு இருக்கும்? கபருக்கு சென்ற பிறகு துர்நாற்றமுடைய கொடூரமான ஒரு மனிதன் வருவான். யாருன்னு கேட்டால் உலகத்தில் செஞ்ச பாவம் தான் அவன். வந்துட்டு கத்தி கதறுவோம். என்னுடைய கருத்து பிரகாரம் எந்த அளவுக்கு சொன்னால், ஒரு பெரிய காட்டில் அடர்ந்த காட்டில் 10,000 கிலோமீட்டர் தள்ளி ஒரு அறையில் அடைச்சி வச்சுருக்காங்க. இருட்டு அறையில் பூச்சி பாம்பு எல்லாம் போட்டு கொடூரமான மனசு வரும். என்னதான் கத்தி கணனாலும் அந்த இடத்துல யாரும் வரமாட்டாங்க. அது போன்றுதான் கபூரிலேயும் நீங்கள் கத்துவீர்கள், கதறுவீர்கள், அந்த இடத்துல யாரும் வந்து காப்பாற்ற மாட்டாங்க. உங்களை பெற்றெடுத்து பெற்றோர்கள் வருவாங்களா? உங்களுடைய சகோதரர்கள் வருவார்களா? இல்லை நீங்கள் நேசிப்பவர் யாராவது வருவாங்களா கபூருக்குள்ள? யாரும் வர மாட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும்தான் அனுமதி இருக்குது. அது யாரு? அல்லாஹ் நீங்கள் அஞ்சி நினைத்திருந்தால், அல்லாஹ் ஏவியதை நீங்கள் செய்திருந்தால், அல்லாஹ் தடுத்ததை நீங்கள் செயல்பட்டிருந்தால், நிச்சயமாக நேர்வழி பெற்றிருந்தால், நடத்தில் நீங்கள் நல்ல அமல் செய்திருந்தீங்கன்னா அல்லாஹ் தாலாவுடைய அந்த உடைய பயத்தை கொண்டாவது நீங்கள் நல்ல அமல்கள் செய்திருந்திருந்தால் அந்த நல்ல அமல்கள் தான் உங்களை காப்பாற்றும். நரகத்துடைய வேதனை, அல்லாஹு அக்பர். இன்றைய காலத்தில் ஒரு தீப்பெட்டி குச்சி நம்ம கையில் பட்டால் கூட போகணும், இப்படி எரியும். உலகத்தில் இருக்க மொத்த நெருப்பையும் சேர்த்தா அந்த ஒரு நெருப்பு தான் நரகத்துடைய நெருப்பு. நஅூது பில்லா, அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கும். நரகத்துடைய அந்த ஒரு நெருப்பு தான் அது. உலகத்தில் மொத்த நெருப்பு சேர்த்தா. ஒரு சில வேதனைகளை பார்த்தோம் என்று சொன்னால் நாக்கில் சுடுதண்ணி பட்டால் கூட நம்மளுக்கு அப்படியே எரியும். மலக்குமார்கள் ஒரு நபருடைய வாயில வந்து கங்குகளை அள்ளி போடுவார்களாம். நஅூது பில்லா.
ஏன்? அந்த நபர் ஏழைகளுடைய சொத்துக்களை அபகரித்து தின்றவர்கள். இப்படி அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு பாவம் செய்தவர்களுக்கும் ஒவ்வொரு வேதனை வைத்திருக்கிறான். அல்லாஹ்வை நினைவுக்கூடிய இடத்துல, அல்லாஹ்வை அஞ்சும் இடத்துல நின்றுட்டா போதும், மாஷா அல்லா மாஷா அல்லா, என்ன ஒரு கணக்கு போடலாம் அப்பா. தொழுகையில் தக்பீர் கண்டு நின்றுட்டாருன்னா கடை கணக்கு, வீட்டு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் அங்கே நின்று பார்த்துருவார். மற்ற இடத்துல பார்க்க மாட்டார். அந்த இடத்துல அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய இடம், அல்லாஹ் கூறிய அவனுடைய வார்த்தைகளை திரும்ப அல்லாஹ் தஆலாவோட கூற வேண்டிய இடம், நபிமார்கள் அஞ்சிய இடம். தொழுகையில் நின்றுட்டா இவருக்கு துனியாவில் என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ அனைத்தும் அந்த இடத்துல தான் கூறுவார், அந்த இடத்துல தான் நினைவு வரும். இன்றைய காலம் அப்படியே மாறி போய்விட்டது. மாற்று மத சகோதரர்கள் கூட அவர்கள் கூட தன்னுடைய கடவுளை அஞ்சுகிறார்கள், பேணுகிறார்கள். அல்லாஹ் அஹத், அல்லாஹ் ஒருவன், இப்படிப்பட்ட நேர்வழியான உண்மையான அல்லாஹ்வை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். நாம் அல்லாஹ்வை வஞ்சுவதில்லை. இன்னைக்கு சிலை வணங்குறவன், சைத்தானை வணங்குறவன் கூட அல்லாஹ் அவன் வணங்குற அந்த சிலைகளையும் சைத்தானைகளையும் அதிகமாக அஞ்சு கொண்டிருக்கிறான். நம்ம அல்லாஹ் தாலாவை வணங்குறம்ம ஏன் அஞ்ச மாட்டோம்? அல்லாஹ் தாலா நிறைய இடத்துல கூறுகிறான், இத்தகுல்லா என்று சொல்கிறான், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். இத்தகுல்லா என்று அல்லாஹ் தாலா நிறைய இடத்துல குர்ஆன்ல சொல்கிறான். இங்க நீ யாராவது சொல்லுவோம், அப்போ ஒரு நாள் நான் அல்லாஹ்வை அஞ்சிருக்கிறேன், அல்லாஹ் ஒரு நாள் நான் பயந்திருக்கிறேன், யாராவது சொல்ல முடியுமா? இங்கே ஒரு நாள் இல்லை, ஒரு மணி நேரம் யாரும் கிடையாது. அல்லாஹுவை அஞ்சுவது இந்த காலத்துல 100க்கு 50% கூட இருக்கான்னு தெரியாது. ஏதோ ஒரு சில இமாம்களும் ஷேகுமார்களும் இருக்கிறார்கள் தவிர மற்ற மக்களே கிடையாது. என்ற காரியம் அப்படியே மாறி போய்விட்டது. அல்லாஹ் அதிகமாக பயப்படாமலே இருக்கிறார்கள் இந்த கால மக்கள். எனவே வாழும் காலத்திலே அல்லாஹ் தாலாவை அதிகமாக பயந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும், இதே போன்று நான் சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் அவர்களுடைய கரங்களை பிடித்து முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தருவானாக. என்னோட இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.